அம்மா.
ஏன் சாமி?
காலையில் நேரமா ரெடி ஆகிக்கோ, ஒரு 8 மணிக்கு.
என்ன?
நான் பெரியம்மா கிட்ட சொல்லிட்டு ஆட்டோலாம் மினி ஆட்டோ பிடிச்சி வாடகைக்கு பிடிச்சிட்டு வந்தாங்க விட்டுறேன், நீ பாத்துக்கன்னு நான் சொல்லிட்டு.
என்னது?
ஆடுது அப்புறம் இங்க மேய்க்கிற இடம் இல்லையில, குளத்துலயும் தண்ணி ஃபுல்லா நிக்குது, எங்க பார்த்தாலும் காஞ்சு கிடக்குது, மேய்க்கவே முடியல. நான் பெரியம்மா கிட்ட சொல்லி ஏதோ ஆட்டை கொண்டு வந்து விட்றேன் மேய்ச்சிக்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுச்சு.
அங்க பாங்காடு தான் ஓட்டிட்டு போகணும் சாமி, அவ மேய்க்க முடியாது.
அவங்கெல்லாம் மேய்ச்சிக்கிறேன்ட்டாங்க, உனக்கு என்ன பிரச்சனை? காட்டுக்குள்ளேயே மேய்ச்சிக்குதாமா அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மேய்ச்சிக்கிறேன்ருச்சு.
இல்ல, காடு எல்லாம் பூரா சைட் காடு பூரா வீடாகி போச்சு.
அங்க அத்தனை பேர் ஆடு மேய்க்கிறாங்க, மேய்க்க முடியாதா?
முடியாது முடியாது.
அது மேய்ச்சிக்கிறேன்ருச்சு, அதே சரின்னு சொல்லிடுச்சு, உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படியெல்லாம் விட முடியாது. அதை எங்க போய் மேய்க்குது போய்? பெரிய
அப்ப நீ ஆட்டை விட முடியாதுன்னு சொல்லு, அவங்கனால மேய்க்க முடியாது மேய்க்க முடியாதுங்கிற அந்த ஊரே ஆடு மேய்ச்சி பொழைச்சிட்டு இருக்குது.
அட பெரியப்பன ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல அதை எங்க போய் மேய்க்குதெல்லாம் பட்னி போட்டு ஒண்ணுக்குள்ள அதை எலும்புதோளாயிரு.
அதானே அது மேய்க்க முடியாதுன்னு தான் சொல்லிச்சு. நான் தான் கெஞ்சி கூத்தாடி அங்கெல்லாம் ஆட்டை வச்சுட்டு அவங்கெல்லாம் ஊருக்கு போனாவே பேசுறாங்க, ஆட்டு பார்க்குற கால் இல்லைங்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் குளத்துலையும் தண்ணி நிக்குது, ஒரே சல்லையா இருக்குது, நான் கொண்டு வந்து விட்றேன், நீ ஆட்டை மேய்ச்சிக்கு பெரியமா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
சரின்றுச்சு.
அப்படியெல்லாம் நான் கொடுக்க முடியாது. அதுக்கு
நீ ஏன்னு கொடுக்க முடியாது, அது கொடுத்த ஆட்டை நீ எப்படி கொடுக்க மாட்டேங்கிற? அதுதான் குடிச்ச ஆடு சும்மா
சும்மா கொடுத்தா அதனால இன்னைக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ சும்மா வாயில் சொல்லிக்கலாம். ஒரு ஆடு கொடுத்தா நான் அது லட்சணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
நீ வந்து விட முடியாதுன்னு நீ சொல்லு, அதை விட்டு போட்டு ஆடு அதுக்கு மேய்க்க தெரியாது. அவியா உனக்கு முன்னாடி ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவங்களுக்கு தெரியாதா மேய்க்கிறதுக்கு?
அவங்களுக்கெல்லாம் தெரியாது. நீ கம்முன்னு இருங்க சித்த.
நான் கொண்டு போய் விட்டுறேன் நாளைக்கு, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அவ எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மேய்ச்சிக்குவாங்க. அவங்க மேய்ச்சி கொடுத்த ஆடுதான் உங்ககிட்ட வந்திருக்குது, நீ ஒன்றும் மேய்ச்சி அவங்களுக்கு கொடுக்கல. மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிற.
நல்லா இது காரியத்துக்கு ஆவற கதையை பேசு, ஆவாத கதையை எப்போ வந்தாலும் வந்து வந்து ஆவாத கதை வந்து வந்து இந்த மக்கள் இது என்ன தேஞ்சு போன்ற கடாட்டம் வந்து வந்து ஆவாத கதையவே என்னைக்கும் பேசிட்டு திரிய வேண்டாம்.
சுகாசு
ஆன கதையை பார்த்து பேசு, ஆவாத கதையை வந்து வந்து பேசிட்டு இருக்கிற.
நிஜமாலுதான் நாளைக்கு லீவு உங்க அப்பாக்கு. நான் ஆடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துறேன்னு பெரியமாட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு உங்க அப்பாட்டையும் சொன்னதுனால சரி ஒரு மினி ஆட்டோ புடிச்சு கொண்டு போய் விட்டுறல, உங்க அம்மா சொல்லையே இல்லை அப்படின்னு.
அது எங்கிட்ட சொல்லவும் இல்லை, நீயும் சொல்லவும் இல்லை. இப்போ திடீர்னு சனிக்கிழமை நைட்டுக்கு வந்து இப்போ வந்து நாளைக்கு கிளம்பி போவேன்னு இதெல்லாம் எனக்கு என்ன நினச்சிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்?
நீதான் இங்க நீதான் ஆகுனா ஆடு மாடு வச்சுட்டு என்னால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிறீங்களா? அதான் ஆட்டை கொண்டு போய் விட்டுறல, எங்கேயும் போக முடியல வர முடியலங்கிற, அப்புறம் எங்களையும் சேர்ந்து பேசுற. ஆட்டை பார்த்து ஆடு குட்டி ஓடுற மாதிரி இருக்குதுங்கிற, அப்புறம் பார்த்தா இளங்குட்டியா இருக்குதுங்கிற, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு காட்டுக்குள்ள போயிரு அதை பார்த்துங்கிற, இல்லைன்னா மேய்க்க முடியாதுங்கிற, ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
லீவ் விட்டாக்க 4 நாள் 3 நாள் போய் அங்கே இருக்கிறேன். நான் ஒருத்தியே தலைதாம்ப கட்டி விட்டு போட்டு இது ஸ்கூலையும் பார்த்து போட்டு ஆஃபீஸ்க்கு வேணாங்கன்னா அங்கேயும் பார்த்து போட்டு நான் எத்தனை மெயின்டைன் இந்த மாதிரி பெரியம்மானால முடியாது.
டேய் வேண்டாம்.
அது குட்டை வேலைக்கு என்னால் போக முடியல, குட்டை வேலையே செய்ய முடியல பெரியப்பனை விட்டு அப்படின்னு அன்னைக்கு ஒரு பேச்சு சொல்லிச்சு.
டேய் வந்து தொலைடா.
அதெல்லாம் நான் சொல்லிட்டேன், சமாதானம் பண்ணிட்டேன், அதுவும் சரி அப்படின்னு சொல்லிடுச்சு.
நீ போனோம்னா நீட்டா ஆட்டை புடிச்சு கொண்டு போய் விட்டுட்டு நாளைக்கு பெரிய பிள்ளையும் பார்த்துட்டு அது வேற கேட்டே இருக்குதாமா, அம்மாவை வர சொல்லு அம்மாவை வர சொல்லுன்னு என்கிட்டயும் நிறைய டைம் சொல்லிருச்சு.
நான் இரு, நான் நைட் போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கறேன். சும்மா உன்ற சௌரியத்துக்கெல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு பிடிக்காது.
நீ நைட் போன் பண்ணி கேளு, காலையில போன் பண்ணி கேளு, நான் சொல்லிட்டு சரின்னு அது சொல்லிருச்சு. நீ
அன்னைக்கே என என்னங்குது, அன்னைக்கு என என்னங்குது சாமி சுகாசு பெரியம்மா என்னங்குது அன்னைக்கு, நீ வேலைக்கும் போயிட்டு ஏன் சாமி இத்தனை கஷ்டப்படுற, கம்முன்னு ஆடு குட்டிகளையில வித்து போடு சாமி, மாடு மாண்டா ஆடு மாண்டான்னு சொன்ன ஆளு இன்னைக்கு பார்க்கறேன்.
அதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன், நான் சொல்லி சமாதானப்படுத்திட்டேன்.
எல்லாம் என்ன சமாதானம் பண்ணிய?
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? ஆடு மாடை வச்சுட்டு கஷ்டப்படுறேன்னு டைலாக் சொல்லுவேன்.
நீ என்ன ஏமாத்தி ஏமாத்தி இப்ப பிராங்க் பண்றதுக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இரு நீ ஏது இல்ல நீ அந்த
கம்முனு நீ, ஏ கம்முனு நீ. அது புட்ட வேலைக்கே வந்து மச்சான் விட்டு போட்டு போக முடியல சாமி, எந்த திண்டாடி கீழே விழுகுதுன்னு சொல்லிச்சு.
இரு அது
நீ மூணு ஆட்டையும் கொண்டு பாங்காடு மேய்க்குது. நீ என்கிட்ட வந்து பேசுற.
எங்க மாமியார் இருக்குதுல்ல, அது மேய்ச்சிக்கு நான் சொல்லிடுறேன். நீ வந்து என்னங்கிறீன்னா ஆடு மாடு வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல பண்ண முடியலன்னு டைலாக் சொல்ற. அப்புறம் விட்டுறலாம் அங்கோட விட்டுறலாம்னாலும் வேண்டாங்கிற. ஆடு மாடையும் மேய்ச்சிக்கோனா கஷ்டம்னு சொல்லிக்க.
சரி இரு, சரி இரு. அன்னைக்கு என்ன சொன்ன, உனக்கு ப்ரொமோஷன் வந்துட்டா எல்லாம் வித்து போடலான்னு சொன்ன இல்லை, அப்புறம் இன்னைக்கு இப்படிங்கிற?
ப்ரமோஷனுக்கு தான் வரவே மாட்டேங்குது. இந்த வருஷமே முடிஞ்சு உனக்கு ரிட்டையர்ட் ஆனாலும் ப்ரமோஷன் தர மாட்டாங்க.
சரி அதை விட்டு தானே நீ அன்னைக்கு அப்படி சொன்னையே இல்லையா?
அன்னைக்கு சொன்னேன். இப்ப குளத்துல அப்ப தண்ணி இல்லாம இருந்துச்சு, குளத்துல மேய்ச்சிட்டு இருந்தா. தீனி இல்லைனாலும் குளத்துல மேய்ச்சிட்டு இருந்தா. இப்ப குளம் ஃபுல்லா தண்ணி, அத்திக்கடவு தண்ணி வந்து நிக்குது. எங்க இப்ப இந்த வாத்தா தோட்டம், இந்த வாத்தா தோட்டம், அப்புறம் முன்னாடி வந்தா காடு, ஊருக்குள்ளேயும் இடமே இல்லை, எல்லா பக்கம் காஞ்சு கருவாடா கிடக்குது. எங்க மேய்ப்ப? கொண்டை கொண்டை வரக்காட்டுல சும்மா கட்டி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு மேய்க்கிற மேய்க்கிறன்னு மேய்ச்சிட்டு இருக்கிற, இலை கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டுக்கிற.
நீ என்னை ஏமாத்திட்டு இருக்கிற எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. பெரியமா மேய்க்கிற கதை இல்லை இது. பாக்குற பாக்குற.
நீ ஆடெல்லாம் வித்துறதுக்கு தான் கஷ்டப்படுறீங்க, பெரியமாட்ட கொடுத்துறங்கிற. அதுக்கும் சரி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீ தான் பார்த்துக்கணும். நாங்களாம் ஊருக்கு கிளம்புவோம்ப்பா, எப்ப பாரு ஊருக்கு தான் கிளம்புவோம்.
அப்ப நீ டூர் போறதுக்கு வேண்டான்னு சொல்லங்காட்டி அந்த அதை இப்படி பிளான் போட்டியா?
ஆமா, ஊர் சரி போனா ஆடு மாடு இருக்குதுங்கிற. எங்க ஒரு தங்கறன்னா நாளைக்கு பாருங்க போய் பெரிய படம் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற. நாளைக்கு 8 மணிக்கு கிளம்பிட்டு 2 மணிக்கு ஓடியாந்துடலாம் அப்படிங்கிற. இது ஆடு மாடுலயே 7 மணிக்கு கூட வரலாம்ல.
அப்போ ஒரு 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 கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும். சும்மா எல்லாம் நேம்ப இருந்துட்டாலும் எதுவுமே கிடைக்காது. இந்த காலத்துல கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும்.
அது நம்ம கஷ்டம். அதுக்கு நான் ஒரு வேலைக்கே போயிட்டு வந்துடுவேன். இதுல வர்ற லாபத்துக்கு வேலைக்கே போயிட்டு வந்துடலாம்.
வேலைக்கு போனா காலையில விட்டு விட்டு கிளம்பி நைட் வரணும்.
சரி, நானே பெரியம்மா கிட்ட சொல்லி நான் கொண்டு போய் விட்டுறேன். நீ என்னமோ வந்து நீ கத்துனாலும் சரி கதறினாலும் சரி பெரியம்மாட்ட கொண்டு போய் விட்டுறேன். அவங்க ஆடு அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்?
அப்படி சொல்லாத, இன்னொரு தடவை காசு போட்டு வாங்கியிருக்கிற. சும்மா நான் பேசாத. நீ
ஒரு ஆடு காசு போட்டு, ஆனா இந்த ஆடு சும்மா கொடுத்துச்சா?
சும்மா கொடுத்த ஆடு இருக்குது, காசு போட்டு வாங்குனது, அப்புறம் அதெல்லாம் கணக்கு வேண்டாமா?
ம். அப்போ இனிமே நீ என்னைய சொல்லக்கூடாது. ஆட்டை பார்த்துக்க மாட்டை பார்த்துக்கன்னு எங்கிட்ட சொல்லாத. ஏமா இப்ப மறுபடியும் ஆமணிக்காரங்களுக்கு போன் பண்ண. சரி, ஒரு 8 மணிக்கு வரேன்ட்டாங்க. 8 மணிக்கிற முடிவு என்ன பண்ணிக்கிற? அரை மணி நேரம் ஆச்சு சொல்லி என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஆனா என்ற ஆடு குட்டிகளை பராமரிக்கிறதுக்கு அவினால முடியாது. அதுக்கு தகுந்த தீனை போட்டு அவி வச்சிருக்குமா? நாங்க
சரி, இங்க எப்படி பராமரிப்பு நீ வா, அங்க தண்ணி நிக்குது, காடு தோட்டத்துலயும் மேய்க்க முடியாது. என்ன பண்ணுவ?
நீ இருக்கிற இல்லைங்க,
நான் என்ன பண்றது? தீவனம் இல்லாம எங்க ஓட்டிட்டு போய் நான் மேய்க்கிறது?
நீ கொண்டு போய் அக்கம் பக்கத்துல ஏதோ ஒரு பொருட்கள் பொறுக்கிட்டு வர கட்டிட்டு வா.
நம்மளால முடியாது, என்னால முடியாது. ஆடு மாடெல்லாம் நான் மேய்க்க முடியாது.
ஏய் ஏய் அந்த டைகர் குட்டி குழந்தைகிட்ட போய் வாய்க்கிட்டு போகாத, புடிச்சு உன்னை கட்டில் போட்டுருவேன்.
வா, எந்திரி, எந்திரிச்சுக்கோ.
சப்ஸ்கிரைபர்ல அவுத்து விடுங்க, கொஞ்ச நேரம் கழட்டி விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கேன்னா இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கழட்டி விட்டுருக்கிறேன். நீ குறுமணின்னு பிடிச்சி கட்டி தள்ளிடுவேன். டைகர் குறுமணின்னு பிடிச்சி கட்டி தள்ளிடுவேன்.
ஆடு மாடு ஒன்னா நீ மேய்ச்சிக்கோ, இல்லைன்னா கொண்டு அங்க விட்டுரு. இனிமே எங்ககிட்ட அணத்தவே கூடாது. ஆடு மாடுக்குது ஆடு மாடுக்குதுன்னு அணத்தக்கூடாது. நாங்க அதை மேய்ச்சி மேய்ச்சி வேலை செய்ய முடியலன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ஐயோ உங்க நாள் என்ன பெரிய தலைவலியா இருக்குது. என்னங்க நண்பர்களே, ஒன்னா சோத்தாக்குற வேலையை மட்டும் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லைன்னா வெளியில கிளம்புற வேலைக்கு ஏதோ ஒனுக்கு போலான்னு பாக்குறாங்க. இது என்ன இது?
வெளியில ஆமா, வெளியில நான் அப்படியே லண்டனு பாரிஸ்ன்னு போயிட்டு இருக்கிறேன். இங்க இருக்கிற பங்களாபுதூர்.
அப்புறம் அதுல வேற என்னைய பேசுவாங்க. இந்த அம்மா இந்த புள்ள கூட இருந்து கவனிச்சுட்டு இருக்குது. இந்த அம்மால இந்த அம்மாவுக்கு கம்முனே வாய் வச்சுட்டு இருக்கிறதுல இந்த அம்மா ஓவரா பண்ணிட்டு இருக்குது. உனக்கு வயசான காலத்துல புத்தி கெட்டு போச்சுன்னு என்னைய நிறைய பேர் பேசுற மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா கொஞ்சம் அதனால வம்புக்கு இழுக்க வேண்டாம். நீ திட்டுறதும் இல்லாத இன்னும் ஊருக்குள்ள இருக்கிறீங்க சப்ஸ்கிரைபர் நல்லவீங்க.
ஆமா இரு,
அவையெல்லாம் சப்ஸ்கிரைபர் வந்து அம்மாவை பார்த்துக்கோங்க நல்லா பார்த்துக்கோங்கன்னு இருக்கிறாங்க. உன்னை நீ தேவையில்லாத வம்புக்கு வரக்கூடாதுன்றது.
நான் வீடியோ போட்டுக்கிற அவங்களுக்கே தெரியும். நான் ஒன்னா பங்களாபுதூர் இல்லைன்னா இந்த குன்னத்தூர், அதை விட்டா எங்கேயும் போனது கிடையாது. அவங்களுக்கே தெரியும். போனா உருப்படியா தான் போவேன்.
நீ ஏன்னா ஏமாத்துறதுக்கு தான் பேன் போட்டுக்கிற பிராங்க் பண்ற ஏட்டிருக்குது நான் தெரிஞ்சு போச்சு.
டைகர் இங்க வா.
ஏய் டைகர் வாஸ்படியில் எங்க ஏறுற?
பிராங்க் எல்லாம் கிடையாது, ரியல் தான். நாளைக்கு ஊருக்கு போலாம் நான் முதல்ல சொன்னேன் 2 நாளைக்கு முன்னாடியே.
ஒல்லுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தாத்துக்கு இரு பக்கம் இடிங்கிற மாதிரி என்ற கதை இருக்குது. தயவு செய்து ஆள் விடுங்கடா சாமி,
அதான் நீயும் கஷ்டப்படணும், இருக்கிறவங்களும் முன்னால கஷ்டப்படணும்.
தயவு செய்து ஆள் விடுங்கடா சாமி. என்ன முடிவு பண்றீங்க? அப்புறம் பெரியமாள் நான் கேட்டுட்டு அப்புறம் உன்னை 2ல் 1 அப்புறம் முடிவு பண்றேன்.
கேளு கேளு, கேட்டுக்க கேட்டுக்க, கேட்டுட்டு முடிவு உங்களுக்கு நாளைக்கு தெரியும் என்ன முடிவுன்னு.